வேலையின்மையை போக்குவதற்காக மத்திய அரசு கொண்டு வந்த புதிய திட்டத்தின் மூலம் பதினைந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியின் மண்டல ஆணையாளர் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் அண்மையில் இந்தியா முழுவதும் வேலைவாய்ப்பு அதிகரிக்க வேண்டும் என்பது குறித்து கடந்த மத்திய பட்ஜெட்டில் P M V B R Y திட்டத்தை அறிவிக்கப்பட்டது. அதுகுறித்து சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் திருவள்ளூர் மண்டல வருங்கால வைப்பு நிதி ஆணையாளர் திரு ராகுல் குமார், அம்பத்தூர் மண்டல வருங்கால ஆணையாளர் திரு மனோஜ் பிரபு, திரு நின்னிஷ் மண்டல வருங்கால வைப்பு நிதி ஆணையாளர் திருவள்ளூர் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அதில் வேலைவாய்ப்பு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பிரதமர் P M Viksit Bharat Rozgar Yojana என்ற பெயரில் புதிய வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்படுவதாகவும் அதன் மூலம் இந்தியா முழுவதும் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் இந்த திட்டத்திற்கு மொத்தமாக இரண்டு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் பதினைந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கலாம் எனவும் கூறினார். மேலும் இத்திட்டத்தின் மூலம் முதல் இரண்டு ஆண்டுகள் அவர்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்த திட்டத்திற்காக சுமார் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு கோடி செலவு செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் அதன் மூலம் மூன்றரை கோடிக்கு அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்றார்.
நீடித்த வேலைவாய்ப்புடன் கூடுதலாக பணிபுரியும் ஒவ்வொரு ஊழியருக்கும் அரசாங்கம் இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் வரை ஒரு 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 ஊழியருக்கும் ஒரு ஒரு கூடுதலாக பணிபுரியும் ஊழியருக்கும் ரூபாய் மூன்றாயிரம் வரை நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகையாக வழங்கும். உற்பத்தி துறையை பொறுத்தவரை இந்த ஊக்கத்தொகை மூன்றாவது மற்றும் நான்காவது ஆண்டுகளுக்கும் நீட்டிக்கப்படும். இபிஎஃப்ஓவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் குறைந்தபட்சம் ஆறு மாதங்களுக்கு நிலையான அடிப்படையில் ஐம்பதுக்கும் குறைவான ஊழியர்களை கொண்ட நிறுவனங்களுக்கு இரண்டு கூடுதல் ஊழியர்களும், ஐம்பதுக்கும் அதிகமான ஊழியர்களை கொண்ட நிறுவனங்களுக்கு ஐந்து கூடுதல் ஊழியர்கள்.
மேலும் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி பயனாளர்கள் முதன்முறையாக பணியமர்த்தப்படுவார்கள். இந்த திட்டமானது வரும் ஆகஸ்ட் ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு ஜூலை முப்பத்தொன்று வரை உருவாக்கப்பட்ட உருவாக்கும் வேலைகளுக்கு பொருந்தும் என்றார். மேலும் இத்திட்டம் தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தைந்தாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்க இருப்பதாகவும் அம்பத்தூர் தொழிற்சாலை பகுதிகளில் மட்டும் இருபத்தைந்தாயிரம் வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.